சவுதியில். அவங்களுடைய அந்த சங்கிலி எடுத்தீங்கன்னா ஷா ஃபைசலுக்கு லிங்க் இருக்காது. அந்த ஃபேமிலி வேற, இந்த ஃபேமிலி வேற. இந்த ஃபேமிலி வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொன்னுட்டாங்க. ஷா ஃபைசலை கொன்னுட்டு அந்த இடத்துல இன்னொரு ஃபேமிலியை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த நேரத்தில் தான் அவர் நிறைய இதெல்லாம் பண்றாரு. யாரு? ஷா ஃபைசல். அமெரிக்காவுக்கு பெட்ரோல் தரமாட்டேன்னு அவர் தான் தீர்மானம் போடுறாரு. அவர் த தரமாட்டேன்னாரு. ஏன்னா நீ வந்து இஸ்ரேலு கூட நீ சப்போர்ட் பண்ணியிருக்க, உன் நீ தான் சப்போர்ட் பண்ண எனக்கு தெரியும். ஏன்னா போர்க்கப்பல்கள்லாம் இவங்க தான் கொடுத்துருக்குறாங்க. யாரு? அமெரிக்கா வந்து கொடுத்துருக்கு. அமெரிக்காவுடைய பலமே என்னன்னா நீர்மூழ்கி தான். அவங்க அவங்களுடைய பலமே கடல்ல தான். அவங்க வந்து வான்வெளியோட அவங்க இதில் தான் பலம் ஜாஸ்தி. மற்றது எல்லாமே வேற வேற நாடுகள் பலம் ஜாஸ்தி. அப்போ இதில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இதில் இது பெரிய ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தி இந்த போர் நிறுத்தம் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஜெயிச்ச பகுதிகள் திருப்பி தரப்பட்டது. யார் கையில்? பாலஸ்தீன் கையில் திருப்பி தரப்பட்டது. இப்போ இந்த பகுதிகளை தான் இஸ்ரேலு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அபகரிச்சுட்டே வருது. இப்போ இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இப்போ வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இதைத்தான் அவங்க முழுசா கேட்குறாங்க. இப்போ அந்த டீல் ஆஃப் செஞ்சுரி இருக்குல்ல, டீல் ஆஃப் செஞ்சுரியில் என்ன கேட்குறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நாங்கள் ஜெயிச்சோம்ல, அது எங்ககிட்ட நாங்கள் நாங்கள் போரில் ஜெயிச்சோம், நீங்கள் டேபிளில் வாங்கினீங்கல்ல, அதை மறுபடியும் எங்களுக்கு கையில் கொடுங்கிறாங்க. இதை இதை கொடுத்துட்டு அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்து அவங்களுடைய கிரேட்டர் இஸ்ரேல் மேப்பை பாருங்க, அது வரைக்கும் அவர்கள் போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த நாடுகள் சண்டை போட்டுச்சுல்ல, எது இது? எகிப்து. எகிப்துல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய பப்பட்டு தான் இன்னைக்கு இருக்கான். ஜோர்டான்ல அவங்களுடைய பப்பட்டு. இன்னைக்கு எந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல போர் சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த பொறுக்கி பொறுக்கி அடிப்பாங்க தெரியுமா, அப்படி ஒவ்வொருத்தனையா வேட்டையாடி வேட்டையாடி ஈராக்கை வேட்டையாடி ஈரானை எல்லாத்துலேயுமே வேட்டையாடி இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஆல்ரெடி நண்பர்கள். அவங்க ஆட்சி தனியாக பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க வேணுங்கிற எல்லா காரியங்களையுமே அவர்கள் மூலமா சாதிச்சு கொள்ளக்கூடிய அந்த வேலை. அப்போ இதுல வந்து இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அது ஒரு நாடே கிடையாதுன்னு அவங்க சொன்னாங்கல்ல, அந்த நிலைப்பாடு படிப்படியா மாறிட்டு வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல முதல்ல அன்வர் சாதாத் போய் அவர் என்ன பண்றாரு, இஸ்ரேலோட ஒப்பந்தம் போடுறாரு. இஸ்ரேலோட என்னைக்கு நீங்க ஒப்பந்தம் போட்டீங்களோ அப்போ நீங்க அதை ஒரு நாடுன்னு அங்கீகரிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். கிட்டத்தட்ட அந்த ஹுதைபியா உடன்படிக்கை வெற்றி நல்லா சொல்றான்ல, அதே மாதிரி என்னைக்கு ரசூல்லாவோட ஒரு டேபிள்ல உட்காந்துட்டாங்களோ குறைஷிகள், அப்போவே ரசூல்லா ஒரு நாடுன்னு ஆயிடுச்சா இல்லையா? அன்னைக்கு வரைக்கும் மதீனா ஒரு நாடு கிடையாது. இன்னைக்கு போய் டேபிள் உட்காந்து அக்ரிமெண்ட் போட்டாங்களோ அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எகிப்து அவுட்டு. எகிப்து என்ன பண்ணிருச்சு, இஸ்ரேலும் ஒரு நாடு, பாலஸ்தீன் என்ற ஒரு நாடும், ரெண்டு நாடையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன்ட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஜோர்டான் ஏத்துக்குச்சு. கிளின்டன் வந்து தான் இந்த ஒப்பந்தத்தை வந்து போட வைக்கிறார். அதே மாதிரி இஸ்ரேல் வந்து இந்த தாக்குதல் வந்து தொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சில கண்டிஷன்லாம் போடுறாரு. இப்போ வந்து யார் போட்டிருக்கா இந்த இந்த இதுல அடுத்தது யார் போட்டிருக்காங்கன்னா யுஏஇ வந்து இந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்கு.
இந்த ஒப்பந்தத்தை போட்டு தங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த திரையை இன்னைக்கு விலக்கி காமிச்சிருக்கு. உள்ள யாரு, நாங்கள் யாரு அப்படிங்கிறத அவங்க காமிச்சிட்டாங்க. யூஏஇ எப்போவுமே பார்த்தீங்கன்னா சவுதிக்கு ஒரு ட்ரையல் மாதிரி, அது அது ட்ரைலரு, இது மெயின் பிக்சரு. முதல்ல இது போய் இதை இதை வந்து மாடர்னைஸாக மாற்றினாங்களா சவுதி யூஏஇயா துபையா? இந்த வெஸ்டர்ன் கல்ச்சருங்க எங்கெங்க கொண்டு வந்தாங்க அரபு கண்ட்ரியில்? முதல்ல யூஏஇயில் கொண்டு வந்தாங்க. யூஏஇயில் கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கு? சவுதியில். அதே மாதிரி தான் இதுவும். இதை வந்து இதுதான் வந்து இவங்க பண்ணாங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு என்ன பேர் என்ன வச்சிருக்காங்க? ஆப்ரஹாம் அக்கார்டு. என்ன ஒப்பந்தம்? ஆப்ரஹாம் ஒப்பந்தம். இப்ராஹிம் இப்போ அந்த குரான் வசனம் வருதா? மூணு அறுபத்தஞ்சு அறுபத்தொம்பது எடுத்து பாருங்க. மூணு அறுபத்தஞ்சுலேருந்து அறுபத்தொம்பது வரைக்கும் படிங்க. இப்ராஹிம் யூதராகவோ கிறிஸ்தவராகவோ இருந்ததில்லை, மாறாக அவர் உண்மை வழியில் நின்ற ஹனீஃபாக முஸ்லீமாக இருந்தார். ஒருபோதும் இணை வைப்பாளராக அவர் இருந்தது. என்னடா முஸ்லிம் நம்மளை வெறுப்பேத்துறான் பேருக்கு. அவர் சொல்றான், ட்ரம்ப் சொல்றான், டிக்ளேர் பண்ணும்போது சொல்றான், இன்டர்வியூவில் சொல்கிறான், அப்ரஹாம் அக்கார்டு அந்த டிக்ளேர் பண்ணுறான், சொல்லும்போது சொல்கிறான், இந்த ஒப்பந்தத்திற்கு என்னுடைய பெயர் தான் தீர்மானிக்கப்பட்டது. ட்ரம்ப் ஒப்பந்தம்னு தான் பேர் வச்சிருந்தாங்க, அதைத்தான் வெளியிடணும்னு சொல்லி பேசியிருந்தாங்க. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் ஆப்ரஹாம் அக்கார்டு என்று பெயர் வைக்கப்பட்டது. என்ன தவிர்க்க முடியாத ஒப்பந்தம்? அல்லாஹ் எரிச்சல் மூட்டுறீங்களா? இப்ராஹிம் நபியை வம்புக்கு இழுக்கிறீங்களா? இது இவர் எழுதியிருப்பார், இவர் புக்கு எதில் இம்ரான் ஹுசேனு இந்த குரானில் ஜெருசலம்னு எழுதியிருப்பார். அதில் சொல்லுவார் ஆப்ரஹாமின் பூமி அப்படின்னு அதில் எழுதியிருப்பார். ஆப்ரஹாமுக்கு கொடுக்கப்பட்ட பூமி இது, இப்ராஹிம் நபி கொடுக்கப்பட்ட பூமி. நீங்கள் இப்ராஹிம் நபிகிட்ட இருந்து பிடுங்கிட்டேன்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணிட்டு அந்த பேரே ஆப்ரஹாம்னு வச்சு நீங்கள் ஆப்ரஹாமுக்கு சொந்தம் கொண்டாடுறீங்களா? இப்போ அது திமிருது. அது அது சும்மா ஒரு வசனத்தை அல்லாஹ் வைக்கிறது இல்லை குரான்ல. இப்ராஹிமை நீங்கள் ஏன்டா சொந்தம் கொண்டாடுறீங்க, முஸ்லீம்களுக்கு தான்டா அல்லாஹ் சொந்தம் அப்படின்னு சொல்கிறான். இந்த ட்ரம்ப்புக்கு இப்ராஹிம் நபி சொந்தம் கொண்டாங்களா? இதுக்கு வேணா இப்படி வேணாலும் முட்டு கொடுக்கறது வருவாங்க. எப்படி யுஏஇ ஏன் ஒப்பந்தம் போட்டுச்சுன்னா இப்ராஹிம் நபி பேர்ல அந்த ஒப்பந்தம் இருந்து. தயவு செஞ்சு இப்படி சொல்லி தொலைஞ்சிடாதீங்க. இப்ராஹிம் நபி நாங்கள் நேசிப்பவர்கள், இப்ராஹிம் நபி பேரில் ஒப்பந்தம் இருந்த காரணத்தினால் இப்ராஹிம் நபியை கண்ணியப்படுத்தும் விதமாக இந்த ஒப்பந்தத்தில் நாங்கள் கையெழுத்து போட்டோம் அப்படின்றாங்க. அப்புறம் மகாம் இப்ராஹிம் தூக்கி கொடுத்துறாங்க, முடிஞ்சு போயிருச்சு. அப்புறம் சொல்றேன், இந்த ஒப்பந்தமே ஹராமான ஒப்பந்தம்ட்டு அவங்க செயல்பாடே சொல்லும். ஒரு ஒப்பந்தம்னா என்ன? சீன அதிபர் வருவார், இந்தியாவுக்கு வருவார், அந்த அதிபர் இவர் விசிட் கொடுப்பாரு, சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுக்கும். அப்புறம் ரெண்டு நாட்டு கொடிகள் இந்த பக்கம் இருக்கும், டேபிளில் ஒரு இங்கே ஒரு மைக் இங்கே ஒரு மைக் வச்சுட்டு ரெண்டு பேரும் கூட்டறிக்கை வாசிப்பாங்க. ஒப்பந்தம்னா அப்படி தானே போடுவாங்க, அப்படி தானே பார்க்குறீங்க நியூஸ் நியூஸில். நம்ம அளவுக்கு யாராவது ஒப்பந்தம் போட்டவங்க இருப்பாங்களா? அந்த மோடி போன வருஷத்தில் அத்தனை ஒப்பந்தம் போட்டா அப்படி எல்லா நாட்டையும் கூப்பிட்டு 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 ஒப்பந்தம். இங்கேருந்து அவன் போனாலும் இப்போ இந்த ஒப்பந்தம் போட்டது யாரு? யுஏஇ. யாரு கூட உட்காந்து போட்டிருக்கீங்க? நான் போட்டது யாருன்னா மொசாதுடைய தலைமையை வச்சு போட்டிருக்கீங்க. மொசாத் யாரு? உளவு பிரிவு. இந்த ஒப்பந்தம் எங்கே கையெழுத்தாயிருச்சு தெரியாது. டிக்ளேர் பண்றது யாரு? போட்டது யூதர்களும் இஸ்ரேலும், இவன் யுஏஇயும், இஸ்ரேலும் யுஏஇயும். டிக்ளேர் பண்றது ட்ரம்ப். இது என்ன மானங்கெட்ட ஒப்பந்தங்கிறேன். உங்களாலே உங்க வாயை திறந்து சொல்ல முடியல, அவ்வளோ அசிங்கமான ஒப்பந்தம் இது. பேர் மட்டும் இப்ராஹிம் நபி வந்து சாராயத்துக்கு இப்ராஹிம் நபி லேபிள் ஓட்டுனீங்கன்னா ஹலால் ஆயிருமா என்ன?
அப்ப இந்த ஒப்பந்தமே தப்பான ஒப்பந்தங்க இருக்கு போய் தானே டேபிளுக்கு கீழே வச்சு சைன் பண்றீங்க. நீங்க டேபிளுக்கு மேல வச்சு சைன் பண்ண முடியல. காசு நியாயமா சம்பாரிச்சா மேல வாங்குவோம், ஹராமா சம்பாரிச்சா டேபிளுக்கு கீழே தானே வாங்குவோம். இது ஹராமான ஒப்பந்தம். அப்ப இதை வாங்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இது மொசாத் இது கீழே இப்படி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு ஜாரட் குஷ்னர் வந்து சொல்றாரு. ஜாரட் குஷ்னர் தெரியுமில்ல, அமெரிக்கா ட்ரம்ப்புடைய மருமகன், ட்ரம்ப்புடைய மருமகன் யூதன். அவன் வந்து ஒன்னா நம்பர் சைனிஸ்ட்டு. அவன் தான் வந்து அமெரிக்காவோட ம மருமகன் மட்டும் கிடையாது, சீஃப் அட்வைசர் வேற. யாருக்கு? ட்ரம்ப்புக்கு. அவன் என்ன சொல்றானோ அதுதான் ட்ரம்ப் செய்வான். அந்த அளவுக்கு ஆள். அவன் என்ன சொல்றான், ஒரு சங்கிலிய ஒரு தொடர வெயிட் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்குது, யூஏயுடைய ஒப்பந்தம் வந்து ஒரு சாம்பிள் தான், பின்னாடி எல்லாருமே ஒப்பந்தம் போட போறாங்க, எல்லாருமே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றான். சில பத்திரிகைகள் என்ன வருது அப்படின்னா, ஒப்பந்தம் போட்டாச்சு, டிக்ளேர் பார்க்கறது டிக்ளேர் பண்றது மட்டும்தான் பாக்கி. இப்போ இதுவே எப்போ ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு அவனுக்கு தெரியும். இப்போ இந்த ஒப்பந்தம் ட்ரம்ப் தன்னுடைய எலெக்ஷனுக்கு தேவைப்பட்டதுனால அவன் எடுத்து சொல்றான், என்னுடைய சாதனையை பார் அப்படிங்கிறதுக்காக அவன் சொல்றான். அவன் சொல்றான், அவன் என்ன சொல்றான் சொல்லிட்டு சொல்றான், எம்பிஎஸ் இதற்காக மிகப்பெரிய உதவி செய்தார். யாரு? முகமது பின் சல்மானு இந்த ஒப்பந்தத்தில் மிகப்பெரிய உதவி செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றான், அரபு இளைஞர்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள், சவுதி அரேபியாவுடைய இளைஞர்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள், இந்த வயசானவங்க இந்த கரடு கட்டைங்க தான் இன்னும் வந்து ஹாலல்லா ஹாலர் ரசூலு அல்லாவும் அல்லாவுடைய தூதர் இப்படிலாம் பேசி திரியுதுங்க. அது இளைஞர்கள், நம்ம இளைஞர்கள்லாம் காட்டுறாங்கல்ல, டான்ஸ் ஷோ நடந்தால் எவ்வளோ நடக்குது. பெங்களூரில் கூட அந்த அளவுக்கு கூட்டம் கூட மாட்டேங்குதுங்க. நீங்கள் ஏஆர் ரஹ்மான் நிகழ்ச்சி நீங்கள் நடத்துங்க, எவ்வளோ கூட்டம் வரும்? நீங்கள் சவுதி அரேபியாவோட கூட்டம் எடுத்து பாருங்கள், அதில் நாலில் ஒரு பங்கு கூட வராது. இந்தியாவில் ஒரு பாட்டு கச்சேரியோ இந்தியாவில் ஒரு பப்பு நிகழ்ச்சியோ நடத்தினா சவுதி அரேபியாவில் நடக்கிற கூட்டம் இன்னைக்கு இங்கே வராது. இவங்கெல்லாம் யார்? இவங்க எல்லாமே இஸ்ரேல் வந்து விரும்பக்கூடிய இந்த மக்கள். அப்போ இவன் சொல்கிறான், யார்? இளைஞர்கள் நம்ம பக்கம் இருக்காங்க. அப்போ இளைஞர்களுடைய ரோல் மாடல் யாருன்னா எம்பிஎஸ். அப்பாவுக்கும் மகனுக்குமே ஆவறதில்லை. இவர் வந்து ஓரளவுக்கு இஸ்லாமிக் சிந்தனைகளை கொண்டவர். யாரு? மன்னர் சல்மான். முகமது பின் சல்மானுக்கு அதெல்லாம் கிடையாது, பியூர் சைனிஸ்ட் அஜெண்டா தான். ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்ல, ஆ உள்ளுக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்? பேசிட்டார் டைரக்டாவே, யூதர்களுக்கு அங்கே குடியேறும் உரிமை உள்ளது பேசியிருக்காருல்ல, ரெண்டு வருஷம் முன்னாடியே பேசிட்டாரு. இப்போ என்ன போயிருக்குங்கிறேன். அதே மாதிரி துருக்கி இருக்குல்ல, இதுவும் ஒரு பயங்கரமான கேம். யாரு? தையப் எர்தோகன். தையப் எர்தோகனும் மிகப்பெரிய இஸ்ரேலிய சப்போர்ட்டர். துருக்கி வந்து முன்னாடியே சப்போர்ட் பண்ணிருச்சு இஸ்ரேல. ஆனாலும் தையப் எர்தோகனு இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு இந்த வாக்கில் இல்லை, அதுக்கு முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி பத்து இந்த மாதிரி இருக்கும். அந்த டைம்லயே பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய பிரதமரை கூட்டிட்டு வந்து பார்லிமெண்ட்ல வச்சு பேச வச்சிருக்கிற அப்படி. யாரு? தையப் எர்தோகன். இது எந்த அரபு தலைவர்களும் பண்ணல.
பேருக்கு தான் இஸ்ரேல் எதிர்க்கக்கூடிய அந்த இது பண்றாங்களே தவிர, ஆனா இஸ்ரேலோட மிகப்பெரிய கள்ள கூட்டணி இருக்கு, பகிரங்கமான கூட்டணியும் இருக்கு. தையப் எர்தோகானையும் நம்ப முடியாது. தையப் எர்தோகான் சும்மா அப்படி ஏய் முஸ்லீம்கள்லாம் ஏன் பின்னாடி வாங்கடா, அதாவது பின்னாடி கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கிணத்துல தள்ளி விடுறது தான் வேலை. அந்த பேக் பேப்பர் மாதிரி வாசிச்சுட்டே இருப்பாங்க, பின்னாடி அந்த எலிகள்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும், கொண்டு போய் மொத்தமாக குழியில் தள்ளி விட்டு போயிடுவான். அந்த மாதிரி அந்த வேலைகளை தான் நம்மளுடைய லீடர்கள் தொடர்ந்து பண்றாங்க. அடுத்தது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இந்த ஜாங்கிரி காமிச்சாச்சு இல்ல, நீங்க மொத்தம் எங்களோட ஒப்பந்தம் போடுங்க, உங்களுக்கு என்ன பண்றோன்னு பாருங்கன்ட்டு. அடுத்து என்ன நடக்குவாங்கன்னா, இவர்களே அந்த முஸ்லீம் இளைஞர்களை கிளர்ச்சியும் பண்ண வைப்பாங்க. உங்களுடைய தலைவர்களை பாருங்கடா, எவ்வளவு பெரிய துரோகம் செய்றாங்க, இஸ்ரேலோட விசுவாசமா இருக்காங்க, இந்த ஆட்சியாளர்களை நீங்கள் மாற்றுங்கள் இவங்களே சொல்லுவாங்க. இவர்களை இப்ப அடுத்தது என்ன ஆகும்? அரபு வசந்தம், அந்த அரபு கிளர்ச்சி இருக்குல்ல வெளிப்படும். அதுக்கு யார் ஃபண்டிங் பண்ணுவா? அமெரிக்காவும் இஸ்ரேலும் மொசாதும் பண்ணும். பண்ணிட்டு உங்களையும் மாத்துவாங்க. இது வந்து நல்லதுக்குன்னு நினைக்காதீங்க. இப்ப அதுதான் இவங்களுடைய பிளான். பண்ணிட்டு என்ன நடத்துவோம்னா, எல்லா அரபு நாடுகள்லையும் தொடர்ச்சியாக கலவரங்கள் வரும், ஆட்சிகள் கவிழும். இப்ப லெபனான்ல கவுந்துச்சா, ஒரு பிளாஸ்ட் பண்ணா ஆல்ரெடி அங்க ஒரு அந்த பவுடர் சேமிச்சு வைக்கப்பட்டிருந்தது, அது ஒரு பிளாஸ்ட் பண்ணி இதை பண்ணா, இப்ப இவர்கள் இடத்துல மறுபடியும் அந்த நகரத்தை கட்டி எழுப்புவதற்கு பணம் கிடையாது. வறுமையில மக்கள் ரோட்டுக்கு இறங்க வச்சானா, பிரதமர் ரிசைன் பண்ண வச்சானா, இப்ப இன்னைக்கு கொந்தளிப்பு ஏற்பட்டுட்டு இருக்கா, அதே தான் இங்கேயும் நடக்கும். இப்ப இங்க சுற்றுப்பகுதியிலையும் தொடர்ச்சியா இது நடக்கும். அரபு வசந்தம் பெரிய லெவல்ல நடக்கும். இதை நாம தான் சொல்றோம்ல, இந்த அரபு வசந்தம் போலி வசந்தம் இது. அதுவும் இனவாதம் அடிப்படையில தான் எழுப்பப்படுது, அது இஸ்லாமிய அடிப்படையில இல்லை. இந்த சப்போ இதையும் நம்ம சப்போர்ட் பண்ணல. இவங்க பேருக்கு வேணா சொல்லுவாங்க மன்னராட்சி ஒழிக்க போறோம், கிலாஃபத் கிலாஃபத்தோட ஏபிசிடி கூட உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த அடிப்படையில தான் இப்படி தான் நடக்க போகுது. அடுத்து இந்த பகுதிகள் எல்லாமே அமைதியற்றதாக ஆகும். அப்போ இஸ்ரேல் சொல்லும், எங்களை மாதிரி கண்ணியமானவர்கள் இருக்கிற இந்த இடத்துல இந்த மாதிரி அருவருப்பானவர்கள்லாம் இருக்கக்கூடாது, அந்த இடத்துல நாங்களே இதையும் நிர்வாகம் பண்றோம்னு வருவோம். புரியுதா இல்லையா? அல்லது என்ன பண்ணுவான்னா, அமைதிப்படை வரும், ஐநாவுடைய அமைதிப்படை இல்லைன்னா நேட்டோ கொண்டாந்து இங்கே இறக்கி விடுவோம். நாங்கள் வரலப்பா, நீங்கள் அடிச்சுக்கிற சண்டைக்கு தெருவில் இவங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுறேன்னு வருவாங்க. இவங்க பஞ்சாயத்து பண்ணி கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்கி கையில் கொடுத்துட்டு பெப்பை காட்டிடுவாங்க. ஆனால் கிரேட்டர் இஸ்ரேல் உருவாகினதுக்கு அப்புறமும் உங்களை விட்டுற மாட்டாங்க. அப்புறம் தான் எங்கள் பெரிய அண்ணன் வருவான், யாரு? தஜ்ஜாலு. கிரேட்டர் இஸ்ரேல் உருவாச்சுன்னா அதுக்கு வர்ற ஆட்சியாளர் தஜ்ஜாலு. அவன் உங்களை சும்மாலாம் விட மாட்டான். முஸ்லீம்களை, மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை சும்மாலாம் விட மாட்டான். மிகப்பெரிய லெவலில் போர்கள்லாம் நடக்கும், மிகப்பெரிய இழப்புகளை நீ சந்திக்க வேண்டியது வரும். இந்த உலகம் சொன்னல, இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் போகும் நாம் நினைச்சோம், ஆனால் அதுக்கு முன்னாடி போக மாட்டிருக்கு. அப்போ அந்த அடிப்படையில் இதுதான் வந்து இஸ்ரேலுடைய பின்னணி. இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை யாரெல்லாம் இனி அங்கீகரிக்க போறார்கள்ங்கிறது தான் இனி ட்விஸ்ட். இது எல்லாருமே அங்கீகரிச்சிட்டாங்கன்னா அல்லாஹ்வுடைய அஸாபுக்கு எலிஜிபிள் இவங்க ஆயிடுவாங்க.
யாரு? இந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் எல்லாருமே அல்லாஹ்வுடைய அசாபுக்கு எலிஜியானவங்க. ஆல்ரெடி ஒரு மரண தண்டனை வாங்கிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறது யாரு? யூதர்கள். அப்ப இவங்களுக்கும் கொடுத்துட்டா அப்புறம் என்ன, ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஆரம்பிச்சு விட்டுருவான். இனி இந்த பகுதியை அல்லாஹ் வந்து ஒயிட் வாஷ் போடுவான். அதற்கப்புறம் எஞ்சி நிற்கிறது மூமின்கள் நிற்பாங்க. அந்த மூமின்களுடைய லீடரா யார் வருவார்? மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. உங்க பிரச்சனைகளே உங்களை கொண்டு போய் சாத்தும். மற்றவங்கெல்லாம் வெளியே இருந்தெல்லாம் வந்து ஏதோ இஸ்லாமிய ஆட்சி ஏற்படுத்த போறவங்க தான் உங்களை ஒன்றும் பண்ண போறதுன்னு இல்லை, உங்க செல்ல குட்டிங்களே எல்லாம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நோக்கி உலகம் போயிட்டு இருக்கு. அப்போ இதை அப்சர்வ் பண்ணிட்டே இருங்க. இனி இஸ்ரேலை யார் யாரெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்றாங்கிறது தான் நமக்கு டெட்லைனு. அடுத்து நீ நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டே இருப்பீங்க. ஏதோ இஸ்ரேலை அங்கீகரிப்பது ஒரு சம்பவம்னு நினைக்காதீங்க, அது பெரிய சம்பவம். அது ஏதோ ஒரு நியூஸாக பார்க்காதீங்க, அதை உங்க உன்னிப்பாக பார்த்துட்டு இருங்க. மிடில் ஈஸ்ட்டு மிடில் ஈஸ்ட்டு தான் மறுமை நாளுடைய களம். அந்த நாள் அந்த இடத்துல தான் மிகப்பெரிய வேலைகள் நடக்க போகுது. அதை கவனித்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த மாதிரியான ஃபித்னாக்களில் உறுதியாக செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புரியுது புரியுது. அதாவது சகோதரர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்த கிரேட்டர் இஸ்ரேல் இதெல்லாம் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா காபத்துல்லா இடிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பனி இஸ்ராயல்கள் வந்து அழிச்சாட்டியம் பண்ணும்போது அல்லாஹ் அவர்களிடமிருந்து கிலாஃபத்தையும் பிடுங்கினான், அவங்களுடைய ஹரமையும் வந்து இடித்தான். ரெண்டையுமே நடந்தது. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இங்கேயும் நடக்குமா அப்படின்னு கேட்குறாரு. இதை பற்றி எனக்கு எந்த ஒரு நாலேஜும் இல்லை. வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் சில ஹதீஸ்கள் வந்து தெரியுது. ஏன்னா சொன்னல, முன்னறிவு பொறுத்த வரைக்கும் சீக்வன்ஸ் பண்ண முடியாது, எது முன்னாடி நடக்கும் பின்னாடி நடக்கும்ன்ட்டு. அப்போது ஹஜ்ஜு செய்யாத ஒரு காலகட்டம் அது எப்போ வரும்னு தெரியாது. மேபி மூன்றாம் உலகப் போருடைய காலகட்டமாக கூட இருக்கலாம். மேபி மஹதிக்கு முன்னாடி கூட காபத்துல இடிக்கப்பட்டு மஹதி காலத்தில் கட்டப்படுறதாகவும் இருக்கலாம். அது வந்து நம்மளால் வந்து அது சரியாக அது கணிக்க முடியல, அது சரியாக நம்ம ஹதீஸ்கள்லேருந்து புரிஞ்சிக்க முடியல. ஆனால் ஒரு விஷயம் அப்படி நெருடலாகவும் படுது. ஏன்னா நபிசுல்லன் சொல்கிறாங்களே, உங்களுக்கு முன் இருந்த சமுதாயத்தின் மீது என்னெல்லாம் நடந்துச்சோ அது உங்களுக்கும் நடக்கும்னு ரசூலா சொல்கிறாங்க. இப்போ அந்த ஒரு ஹதீஸை வச்சு நானும் ஒரு ஒரு டைம் அதை யோசிச்சிருக்கேன், இப்படி நடக்கும்னு இருக்கே, அப்போது நமக்கும் காபத்துல இடிக்கப்படணும்னு. ஆல்ரெடி ஒரு வாட்டி இடிக்கப்பட்டுச்சுல்ல, எது ஹுசைன் அலி இஸ்லாமுடைய அந்த ஷஹாதத்துக்கு அப்புறம் காபத்துல இடிக்கப்படுது. அப்போவே என்ன ஆயிடுச்சு, அல்லாஹ் சிம்பாலிக்காக அதை உணர்த்திட்டான். ஹலீஃபாவும் போச்சு, ஹரமும் போச்சு, எந்திரிச்சு போங்கடா, எதுக்குடா உட்காந்துட்டு இருக்கீங்கன்ட்டு அல்லாஹ் அங்கேயே நமக்கு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துட்டான். அதே சம்பவம் ரெண்டாவது வாட்டி ஒரு வாட்டி, ஏன்னா ரெண்டு வாட்டி அது இடிக்கப்படுது, இதுவும் ரெண்டு வாட்டி இடிக்கப்படணும், இடிக்கப்படும்னு ரசூலா சொல்லிட்டாங்க. செங்கல் செங்கலாக பேர்க்கப்படும். அதுவும் ரெண்டாவது வாட்டி இடிக்கப்பட்டது செங்கல் செங்கலாக பேர்க்கப்பட்டுச்சு. ஈசா நபி அப்படி தானே சொல்றாங்க, செங்கல் செங்கலாக அது இந்த கட்டம் ஒரு கண்ணின் மேல் இன்னொரு கல் இருக்காது அப்படின்னாங்க. இப்போ அதே மாதிரி இதுவும் பேர்க்கப்படும். இது எப்போ பேர்க்கப்படுங்கிறது தீர்மானமாக உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் நடப்பதற்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இம்ரான் ஹுசேன் என்ன சொல்கிறாருன்னு தெரியல. இந்த டாபிக் இன்னும் நம்ம அதில் டெப்த்தாக போகல. எதில் இந்த மல்ஹமா சம்மந்தப்பட்டது. ஏன்னா மல்ஹமா வந்து அது அதுவும் தஜ்ஜாலுடைய அந்த குழப்பம். இது ரெண்டுமே நம்ம பண்ணல. இப்போ இந்த ரெண்டு மூணு மூணு டாபிக் ஆக்சுவலாக மல்ஹமா, தஜ்ஜாலு, மஹதி, இது மூணு மேஜர் டாபிக். இது மூணுமே பின்னி பிணைஞ்சிருக்கிற ஒரு விஷயம். அது இன்ஷால்லா அதை கிளியர் பண்ணும்போது சில விஷயங்கள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒரு பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு.